அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மிளகா பஜ்ஜி செய்ய போகிறோம், நல்லா காரசாரமாக. அதுக்கு ஒரு கப்பு கடல மாவு, பஜ்ஜி மாவு தேவையில்லை, கடல மாவு இருந்தால் இதிலே செஞ்சுக்கிங்க, நல்லது தான் உடம்புக்கு. ஒரு கப்பு கடல மாவு போட்டுக்கலாம். அதுக்கு கால் கப்பு வந்து அரிசி மாவு போட்டுக்கலாம். இந்த அளவு கால் கப்பு வந்து அரிசி மாவு போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் சோடா உப்பு, சமையல் சோடா, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்குங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். அதிகமாக ஊற்றாதீங்க, லைட்டாக. கலர்லாம் போட தேவையில்லை. இதுலேயே உங்களுக்கு அந்த மிளகாத்தூள் போடும்போதே உங்களுக்கு கலர் வந்துடும். இந்த அளவுக்கு மாவு இருந்தால் கொஞ்சம் கெட்டியாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதிகமாக தண்ணி வேண்டாம். இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பஜ்ஜி போட்டாலும் நல்லா உங்களுக்கு குண்டு குண்டாக வரும். இப்போ அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் போட்டேன். எண்ணெய் சூடாகிடுச்சு. இதை பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நல்லா மாவில் டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிவிட்டு மொல்லமாக போடுங்க, எண்ணெய் கிண்ணெய் தெறிக்கும். இந்த டைமில் எடுத்துடுங்க. நல்லா குண்டு குண்டாக மிளகா பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. ஒரு பத்தே நிமிஷம்தான். பாருங்கள், இந்த மாதிரி இந்த கடல மாவுலேயே நல்லா எப்படி வருது பாருங்கள். இங்கே பஜ்ஜி மாவே வாங்கி போட தேவையில்லை. கடல மாவு வீட்டில் இருந்தால் கொஞ்சோண்டு அரிசி மாவு, மிளகாத்தூள், பெருங்காயம், கொஞ்சம் சோடா உப்பு கலந்து போட்டிங்கனாலே போதும்.
பாருங்கள், நல்லா முறுமுறுன்னு மிளகா பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. மசாலா டீ, தேங்காய் சட்னி நல்லா டக்கரோ டக்கர் சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து என்ன பண்ணுங்க, குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மிளகாவில் காரம் இருக்காது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா ஜம்முன்னு ரெடியாக இருக்குது. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.
H H H H H H.